சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். மிக்ரோஸ் வாடிக்கையாளர்களுக்கு அவசர அறிவிப்பு. குழந்தை பால்மாக்கள் தொடர்பில் எச்சரிக்கை. சுவிஸ் வாகன ஓட்டிகளுக்கு இறுதி அறிவிப்பு. விக்னெட்டுகளை வாங்க இன்னும் சில நாட்களே மீதம். சுவிட்சர்லாந்தில் குடியேற்ற வேகம் குறைவு. வெளியேறும் வெளிநாட்டவர்கள் எண்ணிக்கை உயர்வு. கிரென்சன் நகரில் போலீஸ் சோதனை. சந்தேக நபர் கைது. பெருமளவு திருட்டுப் பொருட்கள் பறிமுதல். பள்ளி விடுமுறையால் சுவிட்சர்லாந்து சாலைகளில் போக்குவரத்து அதிகரிக்கும். வெளியான அறிவிப்பு. சூரிச் கண்டோனில் காட்டுப் பகுதியில் குப்பை வீச்சு. உஸ்டர் நகர போலீசார் விசாரணை. சுவிட்சர்லாந்தில் அகதி கோரிக்கைகள் குறைவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏழு சதவீத சரிவு. தொடர்பான விரிவான செய்திகள்.
எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு. ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎச். எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம் மாடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎச் நிறுவனம்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
பிரான்சை தலைமையிடமாக கொண்ட விட்டர்ஜிமாய் நிறுவனம் தயாரிக்கும் பேபி பயோ ஆப்டிமா ஒன் என்ற ஆரம்பகால குழந்தை பால் தூள் தயாரிப்பை பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சந்தையிலிருந்து திரும்பப் பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தயாரிப்பில் செரியுலீட் எனப்படும் விஷப்பொருள் இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த தயாரிப்பை வாங்கிய பெற்றோர்கள் அதை உடனடியாக குழந்தைகளுக்கு வழங்குவதை நிறுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மேலும் பயன்படுத்தப்படாத அல்லது திறக்கப்பட்ட நிலையில் உள்ள தயாரிப்புகளை அருகிலுள்ள மிக்ரோஸ் கிளைக்கு கொண்டு சென்று ஒப்படைக்கலாம். திருப்பி வழங்கப்படும் தயாரிப்புகளுக்கான முழு தொகையும் வாடிக்கையாளர்களுக்கு திருப்பி வழங்கப்படும் என மிக்ரோஸ் அறிவித்துள்ளது. இந்த பேபி பயோ ஆப்டிமா ஒன் எண்ணூறு கிராம் பாக்கெட் தயாரிப்பு குறிப்பாக ஜெனீவா, நொஷாட்டல், ஃப்ரைபூர்க், வார்ட் மற்றும் வலேஸ் ஆகிய மிக்ரோஸ் கூட்டுறவு சங்கங்களின் கிளைகளில் மாத்திரமே விற்பனை செய்யப்பட்டிருந்தது. தற்போது இந்த தயாரிப்பு அந்த அனைத்து கிளைகளின் அலுமாரிகளிலிருந்து அகற்றப்பட்டு விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளின் ஆரோக்கியம் தொடர்பான விடயங்களில் மிகுந்த கவனம் அவசியம் என்பதால் பெற்றோர்கள் இந்த அறிவுறுத்தல்களை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என சுகாதார அதிகாரிகள் வலியுறுத்தினர்.
செரியோலிட் போன்ற விஷப்பொருட்கள் குழந்தைகளுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை என்பதால் எந்த சந்தேகமும் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நெடுஞ்சாலை பயணத்திற்கு அவசியமான நெடுஞ்சாலை விக்னெட்டுகளை வாங்குவதற்கான கடைசி நாள் ஜனவரி முப்பத்தொன்று ஆகும். இந்த திகதிக்குள் விக்னெட்டுகளை பெறாத வாகன ஓட்டுநர்கள் அபராதத்தை எதிர்கொள்ள நேரிடலாம் என அதிகாரிகள் எச்சரித்தனர். சமீப ஆண்டுகளில் டிஜிட்டல் சேவைகளின் பயன்பாடு அதிகரித்துள்ள நிலையில் இப்போது விற்பனை செய்யப்படும் விக்னெட்டுகளில் சுமார் பாதி அளவு மின்னணு விக்னெட்டுகளாகவே வாங்கப்படுகின்றன. இது எண் பலகையோடு நேரடியாக இணைக்கப்படுவதால் ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லாமல் இருப்பது இதன் முக்கிய நன்மையாக பார்க்கப்படுகிறது. இதேவேளை இணைய வழியாக இ விக்னெட் வாங்கும் போது மோசடிகளுக்கு ஆளாகும் அபாயம் இருப்பதாக சுவிட்சர்லாந்து அரசு பொதுமக்களை எச்சரித்துள்ளது. அதிகாரப்பூர்வ விலையான நாற்பது சுவிஸ் பிராங்க் மாத்திரமே விக்னெட்டின் நிரந்தர விலை எனவும் இதற்கு மேல் எந்த கட்டணமும் வசூலிக்கப்படக்கூடாது எனவும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஆனால் சில இணையதளங்கள் அதிக விலையை வசூலிப்பதோடு தேவையற்ற சந்தா முறைகளையும் வழங்கி வாகன ஓட்டுநர்களை ஏமாற்ற முயற்சிப்பதாக கூறப்படுகிறது. எனவே மின்னணு விக்னெட்டுகளை வாங்க விரும்புபவர்கள் கட்டாயமாக அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாக மாத்திரமே வாங்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைகளில் சட்டப்படி பயணம் செய்யவும் தேவையற்ற அபராதங்களை தவிர்க்கவும் வாகன ஓட்டுநர்கள் கடைசி நாளுக்குள் சரியான முறையில் விக்னெட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும் என போக்குவரத்து அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். கடந்த ஆண்டில் சுவிட்சர்லாந்துக்குள் குடியேறும் மக்களின் எண்ணிக்கை மந்தமடைந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ தரவுகள் தெரிவிக்கின்றன. இதே காலகட்டத்தில் வெளிநாட்டு குடிமக்கள் நாட்டை விட்டு வெளியேறும் போக்கும் அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குறைவான வெளிநாட்டவர்கள் மாத்திரமே சுவிட்சர்லாந்துக்கு குடியேறியுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு மாநில செயலகம் வெளியிட்ட அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுமார் எண்பத்து மூவாயிரம் வெளிநாட்டு குடிமக்கள் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறியுள்ளனர். இது முந்தைய ஆண்டை விட சுமார் ஐந்து சதவீதம் அதிகமாகும். அதேவேளை சுமார் ஒரு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரம் வெளிநாட்டு குடிமக்கள் மாத்திரமே சுவிட்சர்லாந்துக்கு குடியேறியுள்ளனர். இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் சுமார் மூன்று சதவீதம் குறைவாகும். இதன் விளைவாக வெளிநாட்டு குடியேற்றத்தின் நிகர எண்ணிக்கை தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக குறைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிகர குடியேற்றம் சுமார் எழுபத்தி ஐயாயிரம் பேராகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட சுமார் பத்து சதவீதம் குறைவெனவும் மதிப்பிடப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐரோப்பிய சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையுடைய நாடுகளிலிருந்து வரும் குடியேற்றமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் சுமார் ஐந்து சதவீதம் குறைந்துள்ளது. பெரும்பாலானவர்கள் வேலைவாய்ப்புகளின் காரணமாகவே சுவிட்சர்லாந்துக்கு வந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அதே சமயம் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அப்பாற்பட்ட மூன்றாம் நாடுகளிலிருந்து வரும் புதிய குடியேற்றங்கள் சுமார் இருபது சதவீதம் வரை குறைந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவில் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை சுமார் இரண்டு தசம் நான்கு மில்லியனாக இருந்துள்ளது. இது மொத்தம் சுமார் ஒன்பது தசம் ஒரு மில்லியன் மக்கள் தொகையில் குறிப்பிடத்தக்க ஒரு பங்காகும். தொழிற்சந்தை நிலை, பொருளாதார சூழல் மற்றும் சர்வதேச அரசியல் மாற்றங்கள் ஆகியவை இந்த மாற்றங்களுக்கு முக்கிய காரணிகளாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
சுவிட்சர்லாந்தின் சொலத்தோன் கண்டோனில் அமைந்துள்ள கிரென்ச்சன் நகரில் கண்டோன்ஸ் போலீசாய் சொலத்தோன் கடந்த வியாழக்கிழமை ஜனவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குறிவைத்து நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையின் கீழ் பல வீடுகள் மற்றும் ஒரு வர்த்தக வளாகத்தில் சோதனை நடத்தியுள்ளது. இந்த நடவடிக்கையின் போது குற்ற செயல்களுடன் தொடர்புடையதாக இருக்கக்கூடிய பல்வேறு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து அறிய முடிகிறது. மேலும் இந்த வழக்கோடு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். போலீஸ் தகவலின்படி சோதனையின் போது பல டசின் மிதிவண்டிகள், ஏராளமான மின்சார ஸ்கூட்டர்கள், பல்வேறு கருவிகள் மற்றும் உடைகள் உள்ளிட்ட பெருமளவிலான பொருட்கள் மீட்கப்பட்டன. இவை அனைத்தும் திருட்டு அல்லது பிற சட்டவிரோத நடவடிக்கைகளின் மூலம் பெறப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த போலீஸ் நடவடிக்கைகளின் போது முப்பத்தெட்டு வயதுடைய ருமேனிய நாட்டைச் சேர்ந்த ஒருவரை போலீசார் சந்தேக நபராக அடையாளம் கண்டு மேலதிக விசாரணைக்காக கைது செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து சொலத்தோன் கண்டோன் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் அவருக்கு எதிராக குற்றவியல் விசாரணை ஆரம்பித்தது. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களின் மூலத்தை கண்டறிவது உள்ளிட்ட விரிவான விசாரணைகள் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றன. இதற்கிடையில் குற்றச்சாட்டுக்குள்ளான நபர் விசாரணை காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் சொலத்தோன் கண்டோனில் இடம்பெறும் திருட்டு மற்றும் சொத்து தொடர்பான குற்றங்களை கட்டுப்படுத்த போலீசார் மேற்கொண்டு வரும் தீவிர நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பெரும்பாலான பகுதிகளில் பிப்ரவரி மாதத்தில் பாரம்பரியமான ஸ்கீ விடுமுறை தொடங்கும் நிலையில் சில கண்டோன்களில் அது இந்த மாத இறுதியில் ஆரம்பமாகிறது. இதன் காரணமாக வரும் வாரங்களில் நாட்டின் முக்கிய சாலைகளில் போக்குவரத்து கணிசமாக அதிகரிக்கும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். பெடரல் ரோட்ஸ் ஆபீஸ் வெளியிட்ட தகவலின்படி இந்த விடுமுறை காலத்தில் குளிர்கால விளையாட்டு பகுதிகளுக்கு செல்லும் நுழைவுச் சாலைகளில் கூடுதல் போக்குவரத்து ஏற்படும். அதே நேரத்தில் மத்திய பீடபூமி பகுதிகளில் உள்ள நெடுஞ்சாலைகளிலும் வாகன நெரிசல் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஏ ஒன்று, ஏ இரண்டு, ஏ மூன்று, ஏ எட்டு, ஏ ஒன்பது மற்றும் ஏ பதிமூன்று ஆகிய நெடுஞ்சாலைகள் மிகவும் நெரிசலானதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் சூரிச், பேர்ன், பாசல், லுசர்ன், கூர் மற்றும் லுகானோ ஆகிய நகர்ப்புற குழுமங்களிலும் போக்குவரத்து அழுத்தம் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் சார்கன்ஸ் துசிசுக்கு இடையிலான சான் பெர்னாண்டினோ பாதை, கோத்தாட் சாலை சுரங்கப்பாதை பகுதி, பெர்னீஸ் ஓபர்லேண்ட் மற்றும் வலேஸ் பகுதிகளுக்கு செல்லும் வழித்தடங்களில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் மற்றும் தாமதங்கள் ஏற்படலாம் எனவும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் வாகன ஓட்டுநர்கள் பயணங்களை முன்கூட்டியே திட்டமிடவும், நேரடி போக்குவரத்து தகவல்களை கவனிக்கவும், தேவையற்ற உச்ச நேர பயணங்களை தவிர்க்கவும் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். பள்ளி விடுமுறை காலங்களில் சாலைகளில் பாதுகாப்பாக பயணிப்பதே முதன்மை எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச். சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும்.
ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் ஜூக் கண்டோனில் வாழும் குடும்பங்களுக்கு புதிய கல்வியாண்டு தொடங்கும் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து குழந்தை பராமரிப்பு செலவுகளில் குறிப்பிடத்தக்க நிதி நிவாரணம் வழங்கப்பட உள்ளது. புதிய ஏற்பாட்டின்படி குழந்தை பராமரிப்பு செலவுகளின் மூன்றில் ஒரு பங்கை கண்டோன் அரசு நேரடியாக ஏற்கும் என அறிவிக்கப்பட்டது. இந்த உதவித்தொகை குடும்ப வருமானத்தை அடிப்படையாக கொண்டு நிர்ணயிக்கப்படாது என்பது முக்கிய அம்சமாகும். மேலும் இது தற்போது நகராட்சிகள் வழங்கி வரும் நிதி உதவிகளுக்கு மேலாக வழங்கப்படும் கூடுதல் ஆதரவாக இருக்கும் என அதிகாரிகள் கருதுகின்றனர். இதன் மூலம் நடுத்தர வருமானம் மற்றும் உயர் வருமானம் கொண்ட குடும்பங்களும் சம அளவில் பயனடைய முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கண்டோனல் மானியம் குறிப்பாக குடும்பங்களின் வேலை வாழ்க்கை சமநிலையை மேம்படுத்தும் நோக்கில் அறிமுகப்படுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. குழந்தை பராமரிப்பு செலவுகள் அதிகரித்து வரும் நிலையில் பெற்றோர்கள் வேலைக்கு செல்லவும் அல்லது கல்வியை தொடரவும் இது ஊக்கமாக அமையும் என கண்டோன் அரசு நம்புகிறது. ஆனால் இந்த உதவியை பெறுவதற்கென சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. அதன்படி குழந்தைகளின் பெற்றோர் வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும் அல்லது கல்வி மற்றும் தொழிற்பயிற்சியில் ஈடுபட்டிருக்க வேண்டும். இதன் மூலம் வேலைவாய்ப்பு மற்றும் திறன் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் சமூக கொள்கையாகவும் இந்த திட்டம் பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் குழந்தை பராமரிப்பு செலவுகள் குடும்பங்களுக்கு பெரும் சுமையாக இருந்து வரும் சூழலில் ஜுக் கண்டோனின் இந்த முடிவு பல குடும்பங்களுக்கு நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தும் என சமூக நல ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஜெனீவா கண்டோனில் உள்ள கரூச் நகரில் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவர் தனது வீட்டில் சனிக்கிழமை உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக அவரது வாழ்க்கை துணை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஜெனீவா அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் திங்கட்கிழமை அறிவித்தது. போலீஸ் தகவலின் பிரகாரம் சனிக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு பிறகு காவல்துறையின் ஒரு ரோந்து அணி அந்த பெண்ணின் சடலத்தை அவரது குடியிருப்பில் கண்டுபிடித்தது. இதற்கு முன் அவசர உதவி மையத்திலிருந்து தகவல் கிடைத்ததை தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்றுள்ளனர். ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி அந்த பெண் வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை அதிகாலை வரை உள்ள காலப்பகுதியில் அவருக்கு ஏற்பட்ட தாக்குதல்களின் விளைவாக உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் பெண்ணின் வாழ்க்கை துணையான நாற்பத்தி ஒன்பது வயதுடைய ஆண் உயிரிழப்புக்கு காரணமான காயங்களை ஏற்படுத்தி இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் கீழ் உள்ளார். அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். அரசு தரப்பு வழக்கறிஞரின் கோரிக்கையின் அடிப்படையில் கட்டாய நடவடிக்கை நீதிமன்றம் அவரை விசாரணை காவலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கின் விசாரணைகள் குற்றப்புலனாய்வு போலீசாரால் மேற்கொள்ளப்படுகின்றன. இவ்விசாரணைகள் அரசு தரப்பு வழக்கறிஞரின் தலைமையில் இடம்பெறுகின்றன. இது குறித்து மேலதிக விவரங்களை வெளியிட ஜெனீவா அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் மறுத்துள்ளதோடு கைது செய்யப்பட்ட நபர் சட்டப்படி குற்றம் நிரூபிக்கப்படும் வரை நிரபராதி என்ற அடிப்படை கொள்கை தொடர்ந்தும் பொருந்தும் என வலியுறுத்தப்பட்டது. இந்த சம்பவம் குடும்ப வன்முறை தொடர்பான விவகாரங்கள் குறித்து சமூகத்தில் மீண்டும் தீவிர விவாதங்களை ஏற்படுத்தியுள்ள நிலையில் விசாரணை முடிவுகள் மீது பொதுமக்கள் கவனம் செலுத்தி வருகின்றனர்.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் கண்டோனில் அமைந்துள்ள கிரைஃபென்சி நகரின் மில்லர்விஸ் குடியிருப்பு பகுதியில் உள்ள ஒரு காட்டுப்பகுதியில் குப்பைகள் வீசப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பாக விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. இது சட்டவிரோதமாக குப்பை அகற்றப்பட்ட சம்பவம் அல்லது யாரோ செய்த குறும்பு செயலா என்பது குறித்து தற்போது உறுதியான முடிவுக்கு வர முடியாத நிலை இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தகவல்களின் அடிப்படையில் இந்த குப்பைகள் வாரத்தின் நடுப்பகுதியில் அந்த காட்டுப்பகுதிக்குள் கொண்டு வந்து வீசப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. பொதுமக்களிடமிருந்து கிடைத்த அறிவுறுத்தல்கள் மற்றும் தகவல்களை தொடர்ந்து ஸ்டட் போலீசாய் உஸ்டர் இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாப்பது அனைவரின் பொறுப்பாகும் என சுட்டிக்காட்டியுள்ள அதிகாரிகள் காடுகள் மற்றும் பொது இடங்களில் குப்பை வீசுவது சுவிட்சர்லாந்தில் சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றம் என்பதை நினைவூட்டியுள்ளனர். குப்பைகளின் தன்மை, அவை எங்கிருந்து கொண்டு வரப்பட்டன என்பதையும் கண்டறியும் பணிகள் தொடர்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக சந்தேகத்துக்கிடமான எதையும் பார்த்தவர்கள் அல்லது குப்பை வீச்சு குறித்து தகவல் வழங்கக்கூடியவர்கள் உடனடியாக உஸ்டர் நகர போலீஸை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். பொதுமக்களின் ஒத்துழைப்பை இத்தகைய சுற்றுச்சூழல் பாதிப்புகளை தடுக்க முக்கியம் என்பதும் போலீசாரின் கருத்தாகும். சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தாக்கல் செய்யப்பட்ட அகதி கோரிக்கைகளின் எண்ணிக்கை முந்தைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் சுமார் ஏழு சதவீதம் குறைந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிலைமையானது தற்போது ஒப்பீட்டளவில் அமைதியாக உள்ளதாகவும் நடப்பாண்டிலும் குறைவான அகதி கோரிக்கைகள் வரும் என மத்திய அரசு கணிப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு மாநில செயலகம் வெளியிட்ட தற்காலிக புள்ளி விவரங்களின்படி கடந்த ஆண்டில் சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் மொத்தம் இருபத்தி ஐயாயிரத்து எழுநூற்று எண்பத்தோரு அகதி கோரிக்கைகளை பதிவு செய்தனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட ஏழு தசம் ஒரு சதவீதம் குறைவாகும். இதில் நான்காயிரத்து எண்ணூற்று இருபது கோரிக்கைகள் இரண்டாம் நிலை கோரிக்கைகள். இவை பிறப்புகள், குடும்ப மீள் இணைவு மற்றும் ஒரே நபரால் பலமுறை தாக்கல் செய்யப்படும் கோரிக்கைகள் ஆகியவற்றை உள்ளடக்கியவை என கூறப்படுகிறது. நடப்பாண்டுக்கான முன் அறிவிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விடவும் குறைவான புதிய அகதி கோரிக்கைகள் வரும் என எஸ் சி எம் கணித்துள்ளது. அதிக வாய்ப்புள்ள சூழலில் சுமார் இருபத்தி ஐயாயிரம் புதிய கோரிக்கைகள் தாக்கல் செய்யப்படலாம் என திங்கட்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் அதிகமாக அகதி கோரிக்கைகள் தாக்கல் செய்தவர்கள் ஆப்கானிஸ்தான், எரித்ரியா மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் ஆவர். இதற்கிடையில் யுக்ரைனில் இருந்து வந்த அகதிகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு நிலை எஸ் பெறுவதற்கான விண்ணப்பங்களும் குறைந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்தம் பன்னிரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஏழு ஸ்டேட்டஸ் எஸ் விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் சுமார் இருபத்தி இரண்டு சதவீதம் குறைவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த வகை விண்ணப்பங்கள் சுமார் பன்னிரண்டாயிரமாக இருக்கும் என சுவிட்சர்லாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு மாநில செயலகம் எதிர்பார்க்கிறது. சர்வதேச அரசியல் சூழல், எல்லை மேலாண்மை மற்றும் ஐரோப்பிய அளவிலான குடியேற்ற போக்குகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் ஆகியவை இந்த குறைவிற்கு காரணங்களாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதேவேளை அகதிகளுக்கான ஆதரவு மற்றும் ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள் தொடரும் என்றும் அதிகாரிகள் வலியுறுத்தினர்.
சுவிட்சர்லாந்தில் பணியாளர்கள் எடுத்துக்கொள்ளும் நோய் விடுப்புகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டுகளில் கணிசமாக அதிகரித்துள்ளதாக புதிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது ஒரு ஊழியர் சராசரியாக ஆண்டுக்கு எட்டு கால் நோய் விடுப்பு நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். இது இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் இருந்த சராசரி ஆறு நாட்களோடு ஒப்பிடுகையில் கணிசமான உயர்வாகும். ஆர் டி எஸ் மேற்கொண்ட விசாரணையின்படி இந்த அதிகரிப்பிற்கு மூன்று முக்கிய காரணங்கள் உள்ளன. முதன்மையாக மனநல பிரச்சினைகள் தொடர்பான சிக்கல்கள் கடந்த ஆண்டுகளில் அதிகரித்துள்ளன. அதே நேரத்தில் கொரோனா பெருந்தொற்றுக்கு பின்னர் உடல்நலம் சரியில்லாத போது வீட்டிலேயே தங்குவது நல்லது என்ற பணியிட கலாச்சாரம் வலுப்பெற்றுள்ளது. மேலும் பணியாளர்களின் சராசரி வயதானது உயர்ந்து வருவதும் நோய் விடுப்புகள் அதிகரிக்க ஒரு காரணமாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த அதிகரித்த நோய் விடுப்புகள் நிறுவனங்களுக்கு பொருளாதார சுமையையும் ஏற்படுத்தி வருகின்றன. குறிப்பாக சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் அதிக அழுத்தத்தை எதிர்கொண்டு வருகின்றன. நோய் விடுப்பு தினங்களுக்கு வழங்கப்படும் தினசரி அலோவன்ஸ் காப்பீட்டை செலுத்துவது பல நிறுவனங்களுக்கு சவாலாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. நோய் விடுப்பு விகிதங்கள் உயர்ந்ததன் காரணமாக காப்பீட்டு கட்டணங்கள் அதிகரித்துள்ளதோடு காப்பீட்டு நிறுவனங்களும் அதிக கவனத்தோடு செயற்பட தொடங்கியுள்ளன. பணியாளர்களின் உடல் மற்றும் மன நலத்தை பாதுகாப்பது அவசியம் என்றாலும் அதே நேரத்தில் நிறுவனங்களின் பொருளாதார நிலைத்தன்மை முக்கியமானது என்பதால் இந்த பிரச்சினைக்கு சமநிலை வாய்ந்த தீர்வுகள் தேவை என தொழில்துறை நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். வேலை இடங்களில் தடுப்பு சுகாதார நடவடிக்கைகள், மனநல ஆதரவு மற்றும் நெகிழ்வான பணிமுறைகள் போன்றவை எதிர்காலத்தில் முக்கிய பங்கு வகிக்கலாம் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்தளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.